ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா, இது உங்கள் வர்ஷா. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து முட்டை பப்ஸு சாப்பிட்டுட்ருக்கோம். இது பப்ஸ் இல்லை, முட்டை போண்டாவா, அது அது சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் முட்டை போண்டா ரொம்ப உரைப்பு ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளை எப்படி சாப்பிட பாருங்க நம்ம வர்ஷா. தோலி இருக்குல்ல, முட்டை உரப்பு கிடையாது, அந்த தொலி இருக்கும் தெரியுமா, இது வந்து ரொம்ப உரைக்குது. என்னாலேயே வச்சு சாப்பிட முடியல. அவள் சாப்பிட்றா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அவளுக்கு கொடுக்குறேன். அவள் வந்து நல்லா உரப்பு சாப்பிட்டு பழகிட்டா. வச்சா நல்ல உரப்பு சாப்பிட்டு பழகிருச்சு பாருங்க. என்ன சாப்பிட்றீங்க வச்சாம்மா? எம்மா என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்? பார்த்தீங்கல்ல, ஆனால் என்னால் சொல்கிறேன், வாழ வைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே அவ்வளோ உரைப்பு. மிளகா பொடி இருக்குல்ல, அது மட்டும் தனியாக தெரியுது, அப்படி ஒரு உரைப்பு. ஆனால் இந்த பிள்ளை சாப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ். கொடுக்கணுமாமா, கொடுக்காம உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் சொன்னல, வாயில வச்சல, உரைப்பு தாங்க முடியல. ஆனால் என் பொண்ணு சரியான உரைப்பு சாப்பிட்றா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்கள் பசங்களும் உண்டான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நான் அதுக்குள்ளே நான் போய் தண்ணி டீ டீ வச்சுருக்கேன், அதை குடிச்சிடுறேன். ஓகேவா, பாய்.